வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில T N P S C combined technical service examination Tamil வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் தேர்வு முடிவு வெளியீடு. இதை வந்து உங்களுக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க P G T R B Tamil, U G T R B Tamil, college T R B Tamil தேர்வு எழுதுறவங்களுக்கு எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல தமிழ் வளர்ச்சி, அதுவும் எம்ஏ குவாலிஃபிகேஷன் தான், அது வித்தவுட் பிஎட். எங்ககிட்ட படித்தவங்க எல்லாமே எங்ககிட்ட பிஜிடிஆர்பிக்கு, யூஜிடிஆர்பிக்கு, காலேஜ் டிஆர்பிக்கு படித்த ஸ்டூடெண்ட் எல்லாமே தமிழ் வளர்ச்சித்துறை தேர்வில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. தமிழக அரசு தேர்வாணையத்தால் பதிமூணு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். வள்ளுவர் வாசக வட்ட பயிற்சி மையத்தில் படித்தவர்கள் ஆறு பேர் தேர்வு. திரு விஜயபாண்டியன் மாநிலத்தில் முதலிடம், அதாவது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க். திருமதி ரேவதி பொது பிரிவில் ஜிடி உமன் ஜென்ரல் டென் உமன்ல மாநிலத்தில் முதலிடம். திரு குரலரசர், திருமதி கனிமொழி, திரு மூர்த்தி அவர்கள், திருமதி போதுமணி ஆகியோர் இந்த தமிழ் வளர்ச்சித்துறையில உதவி இயக்குநராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் உதவி இயக்குநராக பணி நியமனம் பெற்று சிறப்புடன் பணிபுரிய Valluvar Vasagar Vattam வாழ்த்துகிறது. நீங்க நினைக்கலாம், தமிழ் வளர்ச்சித்துறையில தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பத்தி ஏன் PG-TRB Tamil அப்படிங்கிற வீடியோல காணொலியில பதிவிடுறீங்க அப்படின்னு. இதுல விஜயபாண்டியன் அப்படிங்கிறவர், ரேவதி, கனிமொழி இவங்க மூணு பேர்த்தையும் சொல்லணும் அப்படின்னா, விஜயபாண்டியன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நம்ம கிட்ட படிச்சுட்டு இருக்காரு. இவர் வந்து யூஜிடிஆர்பில செலக்ட் ஆயிட்டாரு. ரேவதிங்கிறவங்க வந்து எங்ககிட்ட காலேஜ் டிஆர்பிக்காகவும் பிஜிடிஆர்பிக்காகவும் படித்தாங்க. ஏற்கனவே வந்து இவங்க வந்து கவர்மெண்ட்ல வந்து ஒரு போஸ்டிங்ல இருக்கவங்க, ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப். குதிரரசனும் அப்படிதான் கவர்மெண்ட் ஸ்டாஃபு. போதுமணிங்கிறவங்க டீச்சர். கனிமொழி அப்படிங்கிறவங்க வந்து மேக்சிமம் என்னுடைய வீடியோவில் அதிகமாக பாடம் எடுத்திருக்காங்க. அதிகமான பாடங்களை வந்து யூடியூப் வீடியோவில் பதிவிட்டிருக்காங்க. இவங்களும் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிஜிடிஆர்பியில் பாயிண்ட் டூ ஜீரோவில் விட்டுருக்காங்க.
இது கட் ஆஃப் வந்து நூற்றி ஏழு எம்பிசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுன்னு நினைக்கிறேன். பிஜிடிஆர்பியில் கட் ஆஃப் வந்து நூற்றி ஏழில் முடிஞ்சு போச்சு. இவங்க நூற்றி ஆறு புள்ளி எண்பதில் பாயிண்ட் டூ ஜீரோவில் விட்டுட்டாங்க. அன்னையிலிருந்து அடுத்த எக்ஸாமில் எப்படியும் பிடிச்சிருந்தோன்னு யூஜிடிஆர்பியில் கிளியர் பண்ணாங்க. இன்னொன்று சொல்கிறேன், இவங்க தமிழ் மட்டும்தான் இன்டலெக்சுவல். டிஎன்பிஎஸ்சியில் எந்த எக்ஸாமும் இவங்க எழுத கிடையாது. கனிமொழிங்கிறவங்க டிஎன்பிஎஸ்சினா என்னன்னே தெரியாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நான் பர்சனலாக மோட்டிவ் மோட்டிவேஷன் கொடுத்து ஊக்கப்படுத்தி, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குமா, நீங்கள் கண்டிப்பாக தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் ஆவீங்க. பாருங்க, என்னுடைய பழைய வீடியோலாம் பாருங்க. இவங்க பேரை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். விஜயபாண்டியன், கனிமொழி, ரேவதி, இவங்க மூணு பேரும் பாருங்க, கண்டிப்பாக தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் வேலைக்கு போவாங்கன்னு பல தடவை சொல்லியிருக்கேன். வேணா நீங்க செக் பண்ணி பாருங்க. இவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, கனிமொழிகளுக்கு நம்பிக்கையே இல்லை. ஐயா, எனக்கு டிஎன்பிஎஸ்சியே நான் சிலபஸ்னா என்னன்னு தெரியாது, ஒரு தடவை கூட பரீட்சை எழுதுறது கிடையாது, எனக்கு ஜிகே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஆனாலும் தமிழ் மேல் உள்ள பற்று, தமிழ் மேல் உள்ள காதல், தமிழ் மேலுடைய உணர்வு கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு இரநூறுக்கு நூத்தி தொண்ணூறு கொஸ்டின் அடிச்சிருக்காங்க சார். அது இவங்களை ஃபுல்லா தூக்கி விட்டுடுச்சு. இன்டர்வியூல நாற்பத்தஞ்சு மார்க்கு, அதான் அதாவது இன்டர்வியூல வந்து ஸ்லாப் வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லாப் நாற்பத்தஞ்சு அடிச்சு வெற்றி கனியை தட்டி பறிச்சிருக்காங்க. இதையெல்லாம் இந்த நேரத்தில் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, எங்களுடைய பயிற்சி நீண்ட கால பயிற்சி, ஷார்ட் டேர்ம் கிடையாது. அதனால எங்ககிட்ட பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி, காலேஜ் எல்லாமே இணைய வழி நேரலை வகுப்பு, live Google Meet online class வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நடக்கும். ஆச்சுங்களா? வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நடக்கும். நீங்க தமிழாசிரியர் ஆகணும்னு நினைச்சா கண்டிப்பா வாங்க, வேலையோடு போயிடுவீங்க. இதுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து உதாரணம். கிட்டத்தட்ட யூடியூப்ல கிட்டத்தட்ட எட்நூறு வீடியோ பக்கமா போட்டிருக்கேன். எங்ககிட்ட நீங்க பிஜிடிஆர்பியோ யூஜிடிஆர்பி, இப்ப யூஜிடிஆர்பி இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்ல கால்ஃபர் வந்தாலும் வரும். எது வந்தாலும் ஒரு எழுநூறு எட்நூறு வீடியோ பொறுமையா பாருங்க. பார்த்துட்டு வந்து டெய்லியுமே கிளாஸ் இருக்கு, கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு கூட சேரலாம். மீண்டும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன், தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களுடைய மாணவர்கள் இல்லாம மற்றவர்களுக்கும் Valluvar Vasagar Vattam வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்.